புனித மத்தை எழுதிய நட்செய்தியில் இருந்து வாசகம் அக்காலத்தில் சீடர்கள் இயேசுவை அணுகி விண்ணரசில் மிகப்பெரியவர் யார் என்று கேட்டார்கள் அவர் ஒரு சிறு பிள்ளையை அழைத்து அவர்கள் நடுவில் நிறுத்தி பின்வருமாறு கூறினார் நீங்கள் மனம் திரும்பி சிறு பிள்ளைகளைப் போல் ஆகாவிட்டால் விண்ணரசில் புகமாட்டீர்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் இந்த சிறு பிள்ளையைப் போல தம்மை தாழ்த்திக் கொள்பவரை விண்ணரசில் மிக பெரியவர் இத்தகைய சிறு பிள்ளை ஒன்றை என் பெயரால் ஏற்றுக்கொள்பவர்கள் எவரும் என்னையே ஏற்றுக்கொள்கிறார்கள் இச்சிறியோர்கள் ஒருவரையும் நீங்கள் இழிவாக கருத வேண்டாம் கவனமாயிருங்கள் இவர்களுடைய வானதூதர்கள் என் விண்ணக தந்தையின் திறமுன் எப்பொழுதும் இருக்கிறார்கள் என நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் ஏனெனில் மானிட மகன் தவறியோரை மீட்கவே வந்தார் இந்த நிகழ்ச்சியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் ஒருவரிடம் இருக்கும் நூறு ஆடுகளுள் ஒன்று வழிதவரி அலைந்தால் அவர் 99 ஆடுகளையும் மலைப்பகுதியில் விட்டுவிட்டு வழிதவறி அலையும் ஆட்டை தேடிச் செல்வார் அல்லவா அவர் அதை கண்டுபிடித்தால் வழிதவரி அழையாத தொன்னூற்றி ஒன்பது ஆடுகளை பற்றி அடை மகிழ்ச்சி அடைவதை விட வழிதவறிய அந்த ஓர் ஆட்டை பற்றியே மிகவும் மகிழ்ச்சி அடைவார் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன் இவ்வாறே இச்சிறுவருள் ஒருவர் கூட நெறிதவறி போகக்கூடாது என்பது உங்கள் விண்ணக தந்தையின் திருவுளம் கிறிஸ்துவின் நார் செய்தி